நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஆற்காடு நகராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகராட்சிக்குட்பட்ட 25வது வார்டு மற்றும் 26வது வார்டு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜே.யு. சந்திரகலா, ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன் கலந்து கொண்டு முகாமில் மனு அளித்த பயனாளிகளுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்பட்டது. இந்த முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை, மருத்துவத்துறை, காவல்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, வேளாண் துறை, சமூக நல பாதுகாப்புத்துறை என பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். ஆற்காடு நகராட்சியில் 25வது வார்டு மற்றும் 26வது வார்டு சுற்றியுள்ள ஏராளமான பொதுமக்கள் இந்த முகாமில் கலந்து கொண்டு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வருமான சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், பட்டா மாறுதல் மற்றும் பெயர் மாற்றம், இலவச வீட்டுமனை உள்ளிட்ட ஏராளமான துறைகளில் மனு அளித்தனர். பெறப்பட்ட மனுக்கள் மீது 45 நாட்களுக்குள் தீர்வு கிடைக்கும் என அதிகாரிகள் உறுதியளித்தனர். ஆற்காடு நகராட்சியில் 25, 26வது வார்டு கவுன்சிலர்கள் தலைமையிலான குழுவினர் முகாம் ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.